வணக்கம் நண்பர்களே. இப்போது ஒரு முக்கியமான டாக்ஸ் போயிட்டுருக்கு. இந்த அன்னபூர்ண உரிமையாளர் வந்து அந்த பன்னு ஜாமு அந்த கடலை மாவு கதையெல்லாம் சொன்னார். கடலை மாவு ஜிஎஸ்டிக்கு தொழில் செய்ய முடியல, சீட்டுக்கு அஞ்சு பர்சன்ட், நார்த்துக்கெல்லாம் அஞ்சு பர்சன்ட்டு, அந்த தொகுதி பிஜேபி எம்எல்ஏவை கை கட்ட வந்து சண்டை போடுவாங்க, நிறைய டாக்ஸ் சொன்னார். அப்புறம் பார்த்தா திடீர்னு அது போய் மன்னிப்பு கேட்குற, அது யாரோ ஒரு கட்சிக்காரங்க வீடியோ எடுத்து அது கொடுக்கும். அது சம்மந்தமாக அண்ணாமலை அங்கேருந்தே மன்னிப்பு கேட்டார், தொழிலதிபர்னு சொல்லிட்டு. ஸோ அவர் கேட்ட தப்பு இல்லை. அவர் வந்து இவ நீங்கள் என்னென்னா நீங்கள் கேட்டது ரைட்டு, ஒரு வாடிக்கையாளர் போய் என்ன சாப்பிடுவாங்கன்னு பார்ப்பீங்களா, அது அது எம்எல்ஏன்ட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்காக சரி வந்து மன்னிப்பு கேட்டுக்க, அவரே டைம் கேட்டு கேட்டாருன்னு சொல்கிறாங்க. அதை ஒரு வீடியோ எடுத்தது தவறு. அங்கே போய் அவர் போய் பார்க்க போனப்போ டைம் கேட்டு ரைட். இது வந்து உண்மையிலே இது என்னென்னா, இதுவும் ஒரு டூல் கிட் மாதிரி திமுகவாக தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா இது இப்போ வைரலாக போச்சு, பாக்கியெல்லாம் மறைஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒரு பரம்பொருள்னு சொல்லி அந்த அவினாசி மகாவிஷ்ணு வந்து பேசினார்னு சொல்லி சர்ச்சையாச்சு. அதுக்கு முன்னாடி சொன்னார் எச் ராஜா, திருச்சியில் ஒரு ஐம்பது குழந்தைய வந்து ஒரு கிறிஸ்டியன் நேம் உள்ள பையன் அவங்க அம்மா வந்து அந்த ஸ்கூலில் டீச்சராக இருக்காங்க, அதை நீங்கள் கண்டுக்கலை, இந்த மகாவிஷ்ணு இது பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த மாதிரி போயிட்டுருந்து இப்படி ஒன்று ஒன்றா பார்த்தீங்கன்னா நிறைய இப்படி கான்ட்ரவர்சி வந்துட்டு இருந்தது. இவங்க என்னென்னா பார்லிமெண்ட்டில் தமிழ் தெரிஞ்சுனா ரெண்டு அவையிலையுமே வந்து தமிழில் புள்ளி விவரத்தோடு அடிச்சிருவாங்க. இந்த கனிமொழி தயாநிதியில் பேச முடியாது விஷயத்தை. இப்போ கூடி ப்ரெஸ் மீட்டில் இருபத்தோராயிரம் கோடி கடன் வாங்கி கொடுத்தோம் அந்த மெட்ரோக்கு, அவங்க வெறும் ஐயாயிரம் கோடி யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி நிறையா சொல்லிடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜிஎஸ்டி பற்றி என்ன வேணால் கேளுங்க பதில் சொல்கிறோம், நீ தனி நபரை ஏன் இது இது பண்ணீங்க. ஸோ இது இவங்களுக்கு ஒரு டூல் கிட், அதாவது இவங்களை ஏதாவது ஒரு ஹிட் கொடுக்கணும், அப்புறம் மன்னிப்பு கேட்கலாம், அது வேறு, அந்த மாதிரி வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கிருஷ்ணகிரி பிரச்சனை, மாணவிகள், கள்ளச்சாராயம், கொலைகள் எல்லாம் நடக்குது, எதுவும் பாக்கி இல்லை, எத்தனை நடக்குது திமுக திராவிடியன் ஸ்டாக்ஸ் ஆட்சியில். அப்புறம் உதயநிதி சீனியர் சண்டை, துரைமுருகன் சிங்கப்பூர் போனார், அதே தான் அபாயமாக கட்சி உடையுமா, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க புள்ளி விவரம் சொல்லும் போது மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொய் பொருட்டு பித்தலாட்டெல்லாம் ஹெச்ஆர் சொல்கிற மாதிரி உடைய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் இங்கே கொங்குப்பட்டில் வந்து அண்ணாமலையும் டெபாசிட் இழக்கிற ஸ்டேஜுக்கு கொண்டு போய் ஏடிஎம்கே விட்டோன்னே அவங்களும் இதில் சேர்ந்துக்கிறாங்க. நல்லா கவனிங்க, இந்த ரெண்டு திராவிடம் ஒரு ஆள் வர்றாங்கன்னா விஜயகாந்த் எப்படி எதிர்கட்சி தலைவராக வந்தார், அதுக்கப்புறம் வர முடியல, இது பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவர் ஒருத்தர் தான் வந்தார், இந்த திமுகவும் அதாவது ஏடிஎம்கே கூட்டணியில் வந்தார், எதிர்கட்சியில் வந்தார். அதுக்கப்புறம் யாரும் வர முடியல.
இப்போ தேசிய கட்சி இன்னும் மேலே இருக்கத்தான் போகுது. இப்போ வேணால் மைனாரிட்டியாக இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் களத்தில் நம்மளை தவிர யாரும் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ திருமாவளவன் கூட இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டில் ஸ்டாலின் வந்தப்புறம் அமெரிக்காவில் நீங்கள் வந்தப்புறம் கேட்டப்போ அவரே சொல்லிட்டார் அப்படிங்கிற கூட்டணி போக மாட்டார். இது எந்த அளவுக்கு தெரியாது. ஒரு சில பேர் பாமக இந்த மாதிரி சேரக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, பாமக திருமாவளவன் இந்த மாதிரி கூட்டணிலாம் சே சேர்ந்து இது பண்ணலான்னு சொல்கிறாங்க. இது எப்படியோ எல்லா பிரச்சனையும் மறைக்கிறதுக்கு இந்த அன்னபூர்ணா டூல் கிட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ராகுலும் பேசுகிறாரு. ஸோ இந்த இந்த மாதிரி குரூப்புகள் நமக்கு வேண்டா வெறுப்பாக நமக்கு இடையூறாக இருக்கிற இதெல்லாம் வந்து நீங்குன்னா மக்கள் விழித்திருந்தாலும் அந்த கூட்டணி வலுவாக வேணும். அது எப்படி ஒருங்கிணைக்கிறாங்கன்னு வருங்காலத்தில் தெரிய வரும். ஸோ இதெல்லாம் ஒரு டூல் கிட் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க திமுக. எந்த அளவுக்கு பண்ணுவாங்க. அதில் இது ஒன்று. அது கடைசியில் அந்த வீடியோ எடுத்து போ பர்சனலாக பேச எடுத்து போட்டதுனால இப்போ அண்ணாமலை லண்டன்லேருந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பா அந்த எம்எஸ்எம்இ செக்டாரில் உள்ளவங்களெல்லாம் நிறக்குறையை கேட்க வந்தால் ஒரு ஒரு படி மேலே போய் இந்த எம்எல்ஏ அம்மா அப்படின்லாம் இழுத்து விட்டதில் தான் ஒரு இதானது. மற்றபடி கேட்டது தப்பு இல்லை. எல்லாம் இதை வந்து பதிலடி கொடுக்குறாங்க பார்லிமெண்ட்டில் எல்லாம் பண்ணும்போது இவங்க அப்படி ஒன்று ஒரு சர்ச்சை கிளப்பியிருக்காங்க. பார்ப்போம். நன்றி.